இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் இன்று செய்து காமிக்க இருக்கிற ஆசனம் அர்த்த உஷ்டாசனா. அர்த்த உஷ்டாசனா இரண்டு சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு பதினைந்து அல்லது ஒரு இருபது எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு சிறிது ஓய்வு. ஓய்வுக்கு பின் மூச்சு சுவாசம். மூச்சு சுவாசம் முடிந்த பிறகு ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களில் பழம் சொல்லுவோம், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் மூலிகை ஏதாச்சும் ஒன்று சொல்ல இருக்கிறோம் அன்றைக்கி. முடிந்த பிறகு அர்த்த உஷ்டாசனா இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். அர்த்த உஷ்டாசனா இரண்டாவது சுற்று செய்து காமித்த பிறகு அஸ் அர்த்த உஷ்டாசனா செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நான் இப்போ உட்காந்துருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல வந்து எல்லாம் மூலிகை தான் நிறையா இருக்குது. இங்கே அருகம்புல் இருக்குது. அப்படி கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா அங்கே வந்து கீழாநெல்லி மூலிகை இருக்குது. இங்கே பக்கத்தில் பார்த்தோம்னா நொச்சி இலை. இது வந்து இந்த நொச்சி இலையில் காற்றெல்லாம் பட்டு அதை நம்ம சுவாசித்தோம்னா சிறந்த நன்மைகளை நம் நமக்கு வந்து அளிக்கின்றன இந்த இயற்கை. அந்த அந்த காற்று அது மேலே பட்டு நம்ம சுவாசிக்கிறப்ப ஒரு மனதுக்கு வந்து ஒரு இதமாக இருக்குது. எனக்கு இப்போ அந்த காற்று நல்லா முழுமையாக சுவாசிக்கிற நல்லா அணி அறிய முடியுது. நல்லா ரொம்ப நல்லா ஆனந்தமாக இருக்குது. அந்த சுவாசத்தோடு நம்ம யோகாலாம் செய்து வந்தோம்னால் இன்னும் சிறந்த நன்மைகளை அடைய முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகரிக்கின்றது. இந்த இதுமாரி மூலிகை தோட்டத்தெல்லாம் நம்ம உட்காந்து சுவாசித்து அந்த இடத்துல வந்து நம்ம தியானம் பண்ணி நாடி சுத்தி பண்ணி ஆசனங்கள்லாம் செய்து வந்தோம்னால் மிகுந்த ஆற்றல் நமக்கு வந்து கிடைக்கின்றன. இப்போ உடலழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு அஷ்ட உசாசனா செய்து காமிக்க இருக்கிறோம். சும்மா மண்டிட்டு சும்மா அப்படியே உட்காந்து எழுந்திரிக்க இருக்கிறோம். உடல் அழுக்க பயிற்சி இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இடது கையை வந்து வலது கை வலது கையை வந்து இந்த பக்கம் இடது பக்கம் வச்சு வந்து இடது கையை வந்து
கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆ இப்படி இப்படி பண்ணுங்கள்.
இந்த இந்த பொசிஷனில் ம்
மாற்று கால் மாற்று கை கிராஸில் இருக்கணும். சரி செய்து செஞ்சீங்கன்னா ஆ அவங்களுக்கு ம் கவனிங்க, கையை வந்து மாற்றி வச்சுருக்காரு. ஆ கவனம், எண்ணிக்கை கரெக்டாக தான் வச்சுருக்காரு.
கை பொசிஷன் இப்படியா இப்படியா?
ஆ அப்படி தான்.
எண்ணிக்கை ஆ ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி. நன்றி.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம்.
கையை இப்படி வச்சுக்கலாம், இப்படி பரட்டி வச்சுக்கலாம். ஆ இப்படி வச்சுக்கிறது நல்லா சிறந்தது.
ஆ ஆ இப்போ வந்து நம்ம உட்காந்துருக்க இடத்துல வந்து நான் காமிச்ச இது மூலிகைலாம் சொன்னோம் இல்லையா, அருகம்புல் சொன்னோம். அருகம்புல் பற்றி ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதேமாரி கீழாநெல்லி, கீழாநெல்லி பக்கத்தில் இருக்குது. கீழாநெல்லி நம்ம பார்த்துருக்கோம். பக்கத்தில் இப்படி வருஷம்லாம் இப்படி பார்த்தோம்னா வெறும் நொச்சி என்று அழைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இந்த நொச்சி வந்து இப்போ சளியெல்லாம் பிடிச்சிச்சின்னா கஷாயம்லாம் வச்சு வந்து நம்ம பாட்டியெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சாப்பிட்டு இந்த சளியெல்லாம் நீக்கப்பட்டு நம்ம ஆரோ அது உடம்புல உள்ள பிரச்சனைலாம் நீக்கிறதுக்கு இந்த இதெல்லாம் பாட்டி அம்மாலாம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதுமாரி இந்த வேலி ஓரம்லாம் பார்த்தாங்கன்னா கிராமத்துலலாம் வேலி ஓரம் வீட்டு வாசல்லாம் இந்த நொச்சி இதெல்லாம் வச்சுருந்துருப்ப வச்சு வச்சுருப்பாங்க. நொச்சி துளசி அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் அந்த காற்று படுது இல்லையா, பட்டு நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, அது வந்து உடம்புக்கு வந்து சிறந்த நன்மைகளை அளிக்கக்கூடியது. நம்ம விரிவாக வந்து ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் இந்த நொச்சியை பற்றி பலன்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
வாங்க அர்ஜே, இப்போ முழுமையாக அந்த நொச்சியை பற்றி இன்றைக்கி, அதாவது ஒரு நொச்சி மாரி ஒரு நோ செடி கிடைக்க கிடைக்காது இலை. அதாவது இந்த சுவாசம் சாப்பிட்டு இது பண்ணுறோம்னா சளிங்கிற பிரச்சனையே இருக்காது. சளி பிரச்சனையை மிகவும் தீர்க்கக்கூடிய விஷயம். அப்புறம் உடல் முழுவதும் பாரம் இருக்குது, தலைபாரம் இருக்குது, தலைவலிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒத்த தலைவலியும் தாங்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் இந்த இலையை பிச்சு தவிடுன்னு சொல்லுவோம். அதாவது ஒன்றோட இன்னொன்று சேர்க்கும்போது அதோட இது இருக்கும். அந்த தவிடுன்னு சொல்கிற நம்ம தவிடு எடுத்துகிட்டு இந்த இலையையும் தவிடையும் போட்டு, நம்ம தவிடுனா என்னதுன்னா நெல் இருக்கு இல்லைங்களா, நெல்லை அரைச்சி அதில் வந்து வர்ற கழிவுகள் தான் அந்த தவிடுன்னு சொல்லுவோம். அந்த மரத்தவிடையும் இதையும் நல்லா இது பண்ணி நல்லா வறுக்கணும். இந்த இலையும் போட்டு வறுக்கணும். வறுக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த அந்த வாசனையை சுவாசிச்சாலே சளி போயிடும். அப்புறம் தலைவலி, ஒத்த வலி அப்படியே தலைவலி பின்னி எடுக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னால் தாங்கவே முடியலங்க அந்த த தலைவலியெலாம் இருக்குது அப்படின்னா இந்த இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே ஒத்தரம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே லைட்டாக அந்த சூடு பறக்க அப்படியே வறுக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சூடாக அப்படியே தலையில் பாரம் ஒத்துக்கிற அளவுக்கு, அதாவது சூடு ஒத்துக்கிற அளவுக்கு அப்படியே இது பண்ணிங்கன்னா தலையில் உள்ள சளியெல்லாம் கொஞ்சம் எடுத்துடும். எப்படி எடுக்கணும்னு கேட்குறீங்களா? அதை ஒத்தும் போது அதை உறிஞ்சி எடுத்துடும், அதை ஆவியாக இது பண்ணிடும், கொண்டு வந்து எடுத்துடும். அப்புறம் அந்த சைனஸ்லாம் பிரச்சனை இருக்குது இல்லைங்களா, அவங்களாம் அந்த இலைய இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதை நல்லா அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலையை அரைச்சி அதை இறச்சி, ஏன்னா அரைச்சிங்கன்னா ஒரு த தண்ணியை கிடைக்கும். அந்த தண்ணியை லைட்டாக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மூக்கு சைடில் சளி, இந்த சைனஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணக்கூடிய விஷயம். அப்புறம் இதை சூரணமாகவும் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த இலையை நல்லா பொடி பண்ணி நம்மளே பொடி பண்ணலாம். இந்த இந்த இலை இது ஒன்றும் இல்லை, இந்த இலையை பொடி பண்ணுங்க. கொஞ்சம் ஜீரகம், இது கருப்பு இது சொல்லுவோமே சின்ன சின்னதாக இருக்குமே, இது மிளகு, கரு கருமிளகு இல்லை சாதா மிளகு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து, இல்லை ஒரு ஒரு கிலோ இலை அளவு அறுக்கிறீங்கன்னா ஒரு பத்து கிராம் கடுகை சேர்த்துக்கிட்டு அந்த கடுகு இது பண்ணி சே மிளகும் சேர்த்து அதை அரைச்சி ஒவ்வொரு ஸ்பூன் அப்படியே ச இது சாப்பிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த காரம் இருக்கிறதுனால கொஞ்சம் வெண்ணெய் இல்லை எண்ணெய் நெய் இதெல்லாம் போட்டு தடவினீங்கன்னா அந்த சளியை நல்லா போக்கக்கூடிய விஷயம். அப்புறம் இந்த இந்த மரம் வீட்டு வாசலில் நிறைய வச்சுருந்தீங்கன்னா எந்த வித நோயும் வராது. இப்போ பாம்பு, பல்லி, பூரா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்தமாரி இதெல்லாம் எதுவுமே அண்டாது இந்த இடத்துல. இந்த பாம்பு இதை பார்த்தாலும் பயப்படக்கூடிய விஷயங்களை செய்யும். இந்த பாம்பு இதை பார்த்து பயப்படக்கூடிய விஷயம். ஏன்னா அது அவ்வளோ வாசனை உள்ளது, அவ்வளோ பெரிய மூலிகை இது. இந்த மூலிகை வந்து அபிர்தமான மூலிகைன்னு சொல்லுவோம்ல, அந்தமாரி இந்த அபிர்த மூலிகை இது கிராமத்தில் மிகவும் கிடைக்கும். இப்போ நம்ம சோலை முழுவதும் இந்த சோலையோட வேலி முழுவதும் இந்த இது வச்சுருக்கோம். எது எதுனா ஆடாதுளை இலையும் நொச்சி இலையும் வச்சுருக்கோம். இது வேலிக்காக பயன்படுத்துவாங்க. ஆனால் அதோட அருமை வந்து மிக பெருசு. இப்போ நம்ம வேலிக்காலில் நம்ம வேலியை போட்டிருக்கோம். இருந்தாலும் வேலிக்காலை பாருங்கள், வேலியெல்லாம் போட்டிருக்கோம். வேலி போட்ட பிறகும் வேலி பாருங்கள், இரும்பு வேலி தான் போட்டிருக்கோம். இரும்பு வேலி போட்டாலும் அந்த கால் வச்சுருக்கோம். என்ன காரணம்னா இதோட பலனை அறிஞ்சு இந்த பலன் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுக்கு தான் வச்சுருக்கோம். அதுமாரி இந்த இலையை வந்து கஷாயம் பண்ணி குடிக்கலாம். இந்த இலை இருக்கு இல்லைங்களா, இந்த இலை இப்போது சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப இதாக இருக்கான் ஆள் அப்படின்னா நொச்சி இலை, நொணா இலை, ஆடாதுளை, அப்புறம் புளியந்தலை ஒரு கிலோ அளவு ஒரு சி கொஞ்சமாக போட்டுக்கணும். அப்புறம் வந்து வேப்பமிலை, அப்புறம் இது அனைத்துமே நல்லா பிச்சு சின்ன சின்னதாக நறுக்கி ஒரு யானத்தில் போட்டு நல்லா ஒரு இப்போ இலை ஒரு பானை ஃபுல்லாக போடுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் ஆகிற அளவுக்கு கா நல்லா காய்ச்சிங்கன்னா, காய்ச்சின பிறகு இலையெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கொஞ்சம் காய்ச்சினிங்கன்னா அது பார்த்திங்கன்னா ஒரு டானிக் மாரி வந்துடும். வாயில் வச்சா கசப்போ கசப்புன்னு சொல்லுவோம்ல, கசப்பு பார்த்துறீங்களா இல்லையா, அந்த கசப்போ கசப்பு இருக்கும். அதை அப்படியே கொஞ்சோண்டு அதில் கொஞ்சோண்டு மிளகு நல்லா லைட்டாக, எதுக்கு மிளகு சேர்க்க சொல்கிறேன்னா மிளகு தட்டி போட்டால் அது ஒரு எந்த வித நோய் அதில் இப்போது இந்த இலையில வேறு ஏதாவது வேறு ஏதாவது விஷம் கக்கியிருக்கலாம், அதெல்லாம் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய விஷயங்களை இந்த மிளகு செய்யுது. மிளகு தான் அதி அதிமருந்த மிளகு. அதனால் அந்த மிளகு எடுத்து அதில் ரெண்டு போட்டு அதை தண்ணியாக வச்சு அந்த இதில் கொஞ்சம் இன்னும் அந்த மிளகெல்லாம் போட்டு இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொ கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு அரை லிட்டர் தண்ணியாக ஒரு கால் லிட்டர் தண்ணி ஆக்கினீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு, அதாவது டம்ளர்னால் ஒரு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு, ஐம்பது மில்லி பெரியவங்கன்னா ஒரு நூறு மில்லி, சின்னவங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு தினமும் ஒரு காலம்பரை ஒரு இதேமாரி ஒரு ஒரு நாலு நாள் சாப்பிடுங்களேன், உங்களுக்கு இந்த சளிங்கிற இருக்காது. சைனஸ் பிரச்சனை இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறோம்ல, த தலைவலி இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய விஷயங்களை மிகவும் சிறந்த விஷயம். இப்போ இப்படி செய்கிறனால என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, இயற்கையாக நம்ம தான் டாக்டர், நம்ம நமக்கே டாக்டர். அதான் மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிறது ஆடுதுறை இயக்கத்தோட விஷயம். மருந்தே கிடையாது, உணவே மருந்து, மருந்து மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற இதில் தான் போயிட்டுருக்கு ஆடுதுறை இயக்கம். அந்த நோக்கத்தை தான் நம்ம பின்பற்றி இவ்வளோ விஷயங்களை செய்கிறோம். அதே பலனடைஞ்சதுனால தான் இதை எடுத்து மற்றவங்களும் சொல்லணுங்கிற எண்ணம் இருக்குது. எண்ண ஓட்டம் எழுத்துக்களாகவும் எழுத்துக்களாகவும் ஒளி ஒளி வடிவில் உங்களுக்கு ஒளி ஒளி வடிவில் சொல்கிறோம். ஒளியும் ஒளியும் சொல்லுவோம் வெள்ளிக்கிழமையில். அந்தமாரி இப்போ நம்ம அதை சொல்லியிருக்கோம். ஒளி ஒளி வடிவில் இதை கொடுக்குறோம். அவ்வளோ பெரிய விஷயங்களை செய்கிறோம். இந்த நுணா இலையை பற்றி, அதாவது நொச்சி இலையை பற்றி நாங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம். அப்போ தவறாக காட்டுறாங்க நொச்சி இலையை நிறைய விஷயங்கள். நம்ம இதில் கிராமத்தில் காட்டுற நொச்சி இதுதான், நல்லா பார்த்துங்க. நான் அதனால தான் இதை மறுபடியும் ஆர்ஜே அவர்களே இதை சொல்லணும். இதை இது பண்ணும்போது இப்படி இருக்குது, இந்த இலையே இப்படி தான் இருக்கும். அந்த மர இலையை பார்த்தீங்கன்னா கணுக்கள்லாம் இப்படி இருக்கும். அந்த கணுக்கள்லாம் நல்லா கவனிங்க. இந்த ம மரத்தோட கணுக்கள் எப்படி இருக்கும், அந்த மரம் வந்து இப்படி தான் இருக்கும். அந்த மரத்தோட இது வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். மரமாக செடியாக வந்து மொத்தமாக வரைக்கும் வரும். நல்லா ஒரு ஒன்றரை அடி சுற்றளவு கூட வரும். இது நாங்கள் உங்களுக்கு செடியை காட்டும் போது இதில் இது இருக்குது, கொஞ்சம் பெரிய செடியெல்லாம் வெட்டிட்டோம். அதனால் உங்களுக்கு இந்த இந்த அளவு தான் இருக்கும் அந்த கணுவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி தான் இருக்குது அதோட கணுக்கள். அப்படி இருக்கும் பார்த்துங்க. இதுதான் நொச்சி, சரிங்களா? நம்ம நொச்சிங்கிறது இதுதான். அதனால் நீங்கள் உங்களுக்கு நுணா ஆல்ரெடி காட்டியிருப்போம், நுணா இலையெல்லாம் காட்டியிருப்போம். ஆடாதொலையும் உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு சீசனில் காட்டுறோம். இப்போ ஆடாதொலை அங்கே இருக்கும்போது பார்த்துருப்போம் உங்களுக்கு. சரி, அடுத்த மூலிகை மூலிகை மருத்துவம் சொல்லுவோம்ல, அப்போ கவனிச்சிக்கலாம். நம்ம வந்து ஒரே யோகா மட்டும் இல்லை, மூலிகை மற்ற எல்லா விஷயமும் சொல்கிறோம், அப்போ பார்த்துக்கலாம். சரி, நன்றி ஆர்ஜே. இப்போ உங்கள் உங்களோட கருத்தாக அந்த நுணாவை பற்றி கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் அதை பற்றியான விஷயங்கள் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் நல்லா விவரமாக சொல்லுங்கள்.
நொச்சி என்ன பண்ணோம்னா, நாங்கள் சில பேருக்குலாம் இந்த ட எனக்கு டைபாய்டு ஜுரம்லாம் வந்தப்போலாம் என்ன பண்ணேன்னா, இந்த நொச்சி ஆடாதொலை இதை எல்லாத்தையுமே ஒரு நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா இப்போ ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் ஊற்றுனோம்னா அதை வந்து ஒரு ஒன்றரை ட டம்ளர் அளவுக்கு வந்து நல்லா வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த டைபாய்டு ஜுரம் இருக்கப்ப நம்ம மருத்துவர்கிட்ட போய் வாங்கினாலுமே சரி, அதை ஒரு வேளை ரெண்டு வேளை மாத்திரை சாப்பிட்டா அதோடு தான் நிப்பாட்டிட்டு என்ன பண்ணேன்னா, வீட்டில் வந்து சொன்னதுக்கப்புறம் இது ஆடா அந்த என்ன பண்ணாங்கன்னா, அந்த நொச்சி இலையும் ஆடாதொலை இலையுமே ரெண்டுமே போட்டு போட்டு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த அந்த எனக்கு வந்து அந்த பிரச்சனைலாம் நீ உடனே உடனே இல்லை, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து உள்ளுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நாட்டு மருத்துவமானவே என்ன ஆகும்னா உடனே தீர்க்காது, எதுவுமே தீர்க்கா தீர்க்காது. ஆனால் பக்க விளைவுகள் எதுவுமே இல்லாமல் தீர்க்கப்படும். இப்போ வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறோம்னா பக்க விளைவுகள்லாம் இல்லாமல் பக்க விளைவுகள் இல்லாமலாம் எந்த டேப்லெட்டும் நம்மளுக்கு கிடையாது.
திரும்பி வராதுங்க ஐயா.
ஏதோ ஒரு பக்க விளைவு இருக்கும். ஆனால் நாட்டு மருந்தை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் நம்ம வந்து தீர்க்கப்படும். ஆனால் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். நம்ம தான் இப்போ வெயிட் பண்ணுறது இல்லையா? நம்மளுக்கு வந்து எதாக இருந்தாலும் சளி பிடிச்சாலும் சரி, ஜுரம் வந்தாலும் சரி, உடனே போடணும், ஊசி போடணும், மாத்திரை போடணும், உடனே சரியாயிடணும், உடனே அடுத்த வேலையை பார்க்கணும். அதுமாரி நம்ம பழகிட்டதுனால நம்ம வந்து இதை விரும்புறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவு நாட்டு மருத்துவத்தை விரும்பினோம்னா நம்ம வந்து அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம இன்னும் திரும்பி நம்மளுக்கு அந்த நம்ம எந்த ஒரு நோய்க்கு நம்ம மருந்து எடுத்துக்கிறோமோ அந்த நோய் நம்மளுக்கு வந்து திரும்பி வராது. அதுக்கப்புறம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கான தீர்வை வந்து இந்த மருந்துகள் வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். அதனால் முடிஞ்ச அளவு இந்த இயற்கை மருத்துவத்தெல்லாம் விரும்புங்க. அது மட்டும் இல்லாமல் சும்மா சாதாரணமாக ஜுரம்லாம் அடிக்குதா, ஜுரம்லாம் அடிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி துளசி, ஆடாதொடை, நொச்சி அதெல்லாம் போட்டு நம்ம கஷாயமாக வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு வேளை ரெண்டு வேளை உள்ளுக்கு சாப்பிட்டோம்னா, வெறும் வயிற்றுல காலையில் மாலையில் உள்ளுக்கு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த நோயெல்லாம் உடனே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவு மூலிகைகள்லாம் பயன்படுத்த பாருங்கள். உடம்புல வந்து உடம்புல நோயெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மூலிகைகள்லாம் பயன்படுத்தினோம்னா நம்ம வந்து நோயெல்லாம் நீக்கப்பட்டு நம்மளுக்கு ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த மூலிகைலாம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இப்போ அர்த்த உத்தாசனா உடல் அழுக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு இரண்டாவது சுற்று செய்து காமிப்போம். அப்படி மண்டி போட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து போதும். பாச நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இந்த பொசிஷனில் செய்து காமிக்க இருக்கிறோம். முன்னாடி வலது கையை பிடிச்சிருந்தோம், பின்னாடி இப்போ இடது கை பின்னாடி பிடிச்சி வலது கையை அப்படி.
ஆஹா, அருமை அருமை ஐயா, அருமை, சூப்பராக இருக்குது. சிறப்பு, மிகவும் சிறப்பு. எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. நன்றி ஆர்ஜே ஐயா அவர்களே.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு.
இப்போ உட்காந்துற இடத்துல இந்த மூலிகையில் பட்டு இந்த மென்மையான காற்று சுவாசிக்கிறப்ப மனதுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. முடிஞ்சளவு இதுமாதிரி இயற்கையெல்லாம் நேசிங்க. இயற்கை வந்து இந்த மூலிகையெல்லாம் பட்டு நம்ம காற்றெலாம் மேலே அடிக்குது இல்லையா, அது வந்து நம்ம மண் குளியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மண் மண் குளியல், இடுப்பு குளியல், அதுமாரி குளியலில் வந்து காற்று குளியல்னு ஒரு குளியல் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கீழே ஒரு துண்டு அதை இடுப்பில் நம்ம கட்டிக்கிட்டு பனியன் சட்டை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம இதில் அந்த அந்த மூலிகையெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல அப்படியே நடந்து நம்ம போனோம்னா அந்த காற்று வந்து நம்மளை மேலே நல்லா உடம்பு ஃபுல்லாக நல்லா படும். அதுதான் காற்று குளியல். காற்று குளியல்லாம் நம்ம என்னம்னா நம்ம தோல் இல்லாமல் லைட்டாக சுவாசிக்கிற தன்மை தோலுக்கெல்லாம் கூட உண்டு. அதெல்லாம் நல்லா சுவாசிச்சுன்னா நம்ம தோல்லாம் நல்லா ப பலன் பெறுகின்றன. அதனால் இதுமாரிலாம் முயற்சி பண்ணி இந்த காட்டுக்குழியெல்லாம் நின்று பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸாக கொடுங்க. நாங்கள் வந்து மீண்டும் மீண்டும் நிறைய கருத்துக்களையும் ஆசனங்களையும் உங்களுக்கு அளிக்க இருக்கிறோம். இப்பொழுது ஆஸ் அர்த்த உஷ்டாசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஜீரணம் மற்றும் இனப்பெருக்க மண்டலங்க ஆனத்துக்கு அனுகூலமாக இருக்குது இந்த ஆசனம். வயிற்றையும் குடலையும் விரிவடைய செய்து மலச்சிக்கலை போக்குகின்றன. முதுகுவலி, இடுப்பில் ஏற்படும் வாயு பிடிப்பு, முதுகு கோணல், கூன் முதுகு கோளாறு ஆகியவற்றிற்கு நிவாரணம் அளிக்கின்றன. தைராய்டு சம்பந்தமான நோய்கள் நீக்கப்படுகின்றன இந்த ஆசனம் செய்து வந்தோம்னால். அது சம்மந்தம் இல்லாமல் நம்மளுக்கு இந்த இந்த ஆசனம் செய்கிறப்பயே இந்த இடுப்பில் உள்ள வலிலாம் போயிடும். இந்த ஆசனம் தொடர்ந்து செய்து வந்தோம்னால் சில நன்மைகளை நம்மால் அடைய அடைய முடிகின்றன. ஜீரணம்லாம் ஜீரண மண்டலம் ஒழுங்காக வேலை பா செஞ்சாவே மலச்சிக்கல்லாம் நம்மளுக்கு வந்து தீர்க்கப்படுது. முடிஞ்சளவு நாங்கள் உங்களுக்கு டெய்லியுமே அளிக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் தொடர்ந்து பாருங்கள். செய்து பழகி உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். தினமும் நம்ம ஏதோ ஒரு பயிற்சி, ஏன்னா இப்போ வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து உடல் உழைப்புலாம் ரொம்ப குறைஞ்சிட்டு, இப்போ உடல் உழைப்புலாம் கிடையாது இப்போ அதிகமாக. இப்போ நம்ம சைக்கிளில் கூட அதிகமாக நம்ம செல்றதில்ல. எங்கே போனோம்னா வாகனத்தை எடுத்து டூ வீலர் எடுத்துகிட்டு தான் நம்ம போயிட்டு வந்துட்டுருக்கோம். அதனால் உடல் உழைப்புலாம் அதிகமாக குறைஞ்சி விட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம மொபைல்லாம் அதிகமாக மொபைல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது அது பார்த்துட்ருக்கோம். அது இல்லாமல் வேலை செய்கிற இடங்கள்லாம் மனது மனதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி அப்போ உள்ள காலகட்டத்திலலாம் நல்லா உடல் உழைப்புலாம் அதிகமாக இருந்துச்சு. நல்லா வேலை செய்கிற இடத்துலலாம் மன உளைச்சல்லாம் கிடையாது. இப்போ வந்து உடல் உழைப்பு கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து மூளைக்கு அதிகமான வேலை வேலை பளு வந்து உட்காந்து வேலை பார்த்தாலும் அந்த வந்து வேலை சுமைலாம் அதிகமாக இருக்குது. சில நிறுவனத்துலலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வேலையை முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த வேலை அடுத்த வேலைன்னு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் வந்து நம்மளுக்கு மன அழுத்த அழுத்தத்திற்கு நம்ம ஆளாகிறோம். அது அதுமாரிலாம் ஒர்க் பண்ணுறவங்களாம் உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இதுமாரி ஆசனங்கள்லாம் செய்த செய்து வந்தோம்னால் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம நீக்கப்படலாம்.
நம்ம வந்து தியானம், மூச்சு பயிற்சிலாம் செஞ்சோம்னா கொஞ்சம் மனதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். ஒரு அமைதியான மனநிலையை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன இந்த ஆசனங்கள், இந்த மூச்சு பயிற்சி, தியானம். முடிஞ்சளவு காலையில் நம்ம ஏஞ்சோடனே நம்ம காலை கடமைகள்லாம் சரியாக செய்து முடித்து விட்டு ஏதோ ஒரு பயிற்சி, நடைப்பயிற்சியோ அல்லது ஒரு ஆசனமோ அல்லது ஒரு ஒரு தியானம், மூச்சு பயிற்சி அதெல்லாம் செய்து வந்தோமானால் நம்ம உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் கருத்து கண்ணாயிரம் கருத்து கண்ணாயிரம் பகுதியில் சில கருத்துக்களை பார்த்து கேட்டு உங்களோட சேர்ந்து நானும் கேட் தெரிந்து கொள்ள இருக்கிறேன். ஏன்னா ஆசிரியர் அவர்களுக்கு வந்து நிறைய கருத்துக்கள்லாம் தெ தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுமாரி நிகழ்ச்சிகளெல்லாம் மற்ற நம்ம வெளியே இந்த மாரி நிகழ்ச்சி இல்லாமல் மற்ற நேரத்தில் சில கருத்துக்கள்லாம் ஆசிரியர் அவர்களிடம் விளக்கமாக கேட்டு நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து புதிதாக இன்றைக்கி ஒரு ஒரு கருத்தை வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ஆசிரியர் அவர்கள். அவர்கள் வர்ணனையில் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நன்றி ஆர்ஜே. என்று சிவம் இல்லாதவருக்கே அப்படிங்கிறபோது ஒரு விஷயம், மிகப்பெரிய விஷயம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். தினமும் ஒரு யோகா அப்படிங்கிறது. இது எல்லாராலையும் இந்த வித்தை தானம் இதுக்கு பேர். இந்த ஒரு ஒரு பொருள் கொடுத்துடலாம், ஒரு உணவு கொடுத்துடலாம், ஒரு யோகாவோ மற்ற விதமான உடல் பயிற்சிகளோ அனைத்துமே கொண்டு போய் சேர்க்கறது மிகப்பெரிய விஷயம். அது வந்து கடவுள் கிருபைன்னு சொல்லுவாங்க. பெற்றோர் முன்னோர்கள் செய்த விஷயம் சொன்னால் மட்டும்தான் இதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த வகையில் இந்த விஷயத்தில் நமக்கு கிடைச்ச அருட்கொடையாக நினைக்கிறேன். பேராற்றல் இது வந்து என்னோடய யோகா குரு ராமலிங்கம் ஐயாவோட ஆசி கூட இருக்கலாம், அவரோட நல்லெண்ணம் கூட இருந்திருக்கலாம். யோகாவில் இப்படி ஒரு மனிதர் கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய விஷயம்னு. அதனால் இதை கொண்டு போய் சேர்க்கறதுல மிக்க மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரி, தினமும் ஒரு கருத்து. கருத்துங்கிறது ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து அறிவுரை, அறிவுரை சொன்னால் கேட்குற மனநிலை இருக்க மனிதர்கள் குறைவு. அந்த அறிவுரைக்கு அறிவுரை, புரியுதா இல்லைங்களா? அறிவுரைக்கே அறிவுரைங்க, புரியுதா இல்லைங்களா? அதான் மனுஷனுக்கு போய் ஒன்றும் இல்லை, ஒரு பத்து பேர் உட்காந்த இடத்துக்குள்ள ஒரு சாதாரணமாக பேசி பாருங்களேன், நாலு பேர் கேட்பான். கொஞ்சம் ஜோக்காக சொல்லி பாருங்களேன், ஒரு பத்து பேர் சிரிப்பான். ஏ அப்படி இப்படி பாருங்க, ஏ அவர் இருக்கால அப்படி ஒரு லவ்வை, ஏ அவர் இருக்கால பார்த்தியா, நம்ம ஸ்கூல் போகும்போது க பார்த்தோம்ல, அவளை இன்றைக்கி பார்த்தேன்யா. ஒரு வயசானவன் பேசிக்கிறது. ஒரு சின்ன வய வயசில் உள்ளவன் எப்படி போய் இருப்பாங்க, சந்தோஷம் அடைகிறானா, எது மகிழ்ச்சி. ஒரு பழத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னா சிரிப்பான். என்ன ஆர்ஜே, ஒரு பழத்தை கொடுக்குறோம், சின்ன குழந்தைகிட்ட கொண்டு கொடுக்குறோம், என்ன செய்யும்?
அது மகிழ்ச்சியாக எடுத்துக்கோ, சந்தோஷமாக.
மகிழ்ச்சியாக எடுத்துக்கும், சிரித்து எடுத்துக்கும்.
அதை தாண்டி கொஞ்சம் ஒரு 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 எட்டாவது ஏழாவது பத்தாவது அந்த ரேஞ்சில் படிக்கிறவன், பத்தாவதுலேருந்து பன்னெண்டாவது அந்த ரேஞ்சில் படிக்கிறவன் என்ன செய்வான்? அவனுக்கு சந்தோஷம் எப்போ ஏற்படும்? ஏ அந்த பொண்ணை பார்த்தியா, அவளை பார்த்துட்டே சிரிச்சுட்டே போணுச்சுடா ஆ அப்படின்னு சொல்லுவான்ல. அந்த மாரி அது ஒரு மகிழ்ச்சி, மனுஷனுக்கு மகிழ்ச்சி. இப்போ அந்த மகிழ்ச்சியில் இருக்கவன்கிட்ட போய் எதுக்கு இந்த இதை சொல்கிறேன்னா, அறிவுரைக்கு அறிவுரைக்கு சொல்கிறேன். இந்த மகிழ்ச்சியாக இருக்கவன்ட்ட போய், தம்பி வாத்தியார் சொல்கிற மாதிரி, என்ன தம்பி அந்த பக்கம் திரும்புது வண்டி போகும்போது சிரிச்சுக்கிட்டே போணுச்சு பார்த்தேன் அப்படின்னு என்ன ஆகும் அவனுக்கு? கோவம் வந்துடும். அறிவுரை சொன்னீங்கன்னா அவனை போய் நீ எப்படி சொன்னீங்கன்னா, ஏய் தம்பி அந்த பக்கம் திரும்பாத வாங்கக்கூடாது அப்படின்னா அவனுக்கு இருக்கு. அதை அப்படியே நைஸாக சொல்லுவார். எங்களை நான் படித்த ஒரு அறிவியல் வாத்தியார் சொல்லுவார், தம்பி அந்த இருபத்தி மூணு இருபத்தி மூணு நாற்பத்தாறு குரோமோசம்டா அது பண்ணுறதுடா வேலை, அதெல்லாம் ஒரு காலத்தில் நம்ம போய் பண்ணிக்கலாம்டா. எப்போ பண்ணிக்கலாம்னா படித்து முடிச்சுட்டு பண்ணிக்கலாம்டா, அவசரப்படக்கூடாதுடா, அது வந்து ஜீனுடா, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அந்த அறிவியல் தத்துவமாக நம்ம ஒதுங்கி வந்து விடணும்டா அப்படி சொல்லணும் அவன்கிட்ட போய். லே தம்பி நீ அந்த பக்கம் திரும்பக்கூடாது, அந்த புள்ளையை பார்த்து சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன செய்வான்? உங்களை அறிவுரை பண்ணிவிடுவான். ம் சாயந்தரம் இப்போ உள்ள பசங்கள்லாம் ம் பார்த்துக்கணும். அதனால் அந்த அறிவுரைக்கு அறிவுரைங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அறிவுரையை கூட அழகாக சொல்ல கற்றுக்கணும். இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு அறிவுரை சொல்கிறேன் அப்படின்னா ஏற்றுக்கிற மனநிலையை சொல்லணும். இப்போது ஒன்றும் இல்லை, உங்களை பற்றி நான் திட்டுறேன் அப்படின்னா நேராக திட்டணும். அந்த அறிவுரையை சொல்லி அதை இது பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அந்த அறிவுரை எப்படி இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அந்த அறிவுரை தான். அந்த அந்த பிள்ளையில பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, இது அது அது அறிவுரைனா அவன்கிட்ட போய் சொன்னால் அது அறிவுரை இல்லை, கண்டிப்பு மாரி நினைப்பான். அதை எப்படி சொல்லணும் அந்த அறிவுரையை? அப்பா நம்ம படிக்கிற வயசில் நம்ம நானும் என் நண்பரும் படித்தோம், இந்தமாரி படிக்கும்போது இந்தமாரி லவ் பண்ணால் அப்போ சொன்ன கேட்கல, இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்படுறான்ப்பா. அந்தமாரி இல்லாமல் இருந்து நம்ம படிச்சுட்டு இப்போ நான் இருக்கேன் பாருப்பா, நல்லா அந்த லவ் காலத்தில் என்னையும் விலக்கி வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையும் விலக்கி வச்சுட்டு நானும் வாழ்ந்தேன்ப்பா. அந்த விஷயத்தை அவன்கிட்ட சொல்லும்போது அப்படி அப்படி கொண்டு போய் சேர்த்திங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? சொல்கிற விதமும் இடமும் தான் மிக முக்கியம். யார்கிட்ட சொல்கிறேன்னு இருக்கும். இந்த விஷயத்தை போய் படிக்கிற அஞ்சாவது படிக்கிற பையன்கிட்ட சொன்னால் என்னாகும்? ஆஹா இப்படி ஒன்று இருக்கான்னு தோணும் அவனுக்கு. அப்போது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய ஆள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சொல்லணும் அந்த அறிவுரையை. அப்போ தான் அந்த அறிவுரை ஒழுங்காக போய் சேரும். இப்போ புரியுதா இல்லைங்களா? நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்களா? அறிவுரைங்கிறது என்ன? ஒருத்தவங்களுக்கு தெரியாத விஷயத்த அவன் செய்கிற தப்பை அறிவுரையாக சொல்கிறது வந்து அந்த அழகாக சொல்லணும். அந்த சொல்கிற விதத்தை கொஞ்சம் கண்டிக்கிற மாரி சொன்னீங்கன்னா அவன் வேறு மாதிரி எடுத்துப்பான். அந்த விஷயத்தை கொஞ்சம் போய் அவன் நேக்கு போக்காக சொல்லுவான்னு சொல்லுவாங்க கிராமத்தில் சொல்லுவாங்க, கொஞ்சம் நேக்கு போக்காக பேசக்கூடிய ஆள்டா, அவன்கிட்ட போய் சொன்னோன்னு வச்சுக்க, அப்படியே நேக்கு போக்காக பேசி அந்த பணத்தை வாங்கிடுவான்டா நம்மள்ட்ட. ஏ வரான் பாறான் அந்த வடிவேலு, ஏ நம்மளை பார்த்தா ஓடணுண்டே பணம் கேட்க வரான்டோ அப்படிம்பான். ஏ ஒருத்தன் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், ஏ அவன் வந்துகிட்டு இருக்கா, அதை கொஞ்சம் எடுத்து வை, இதை பார்த்த உடனே கேட்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த பையன் அந்த அறிவுரை எங்கே இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொரு இடத்துக்கும் மாறுங்க அந்த அறிவுரை. ஆனால் அறிவுரை சொல்லும்போது ஏற்றுக்கிற மனநிலை உள்ளவங்கள்ட்ட சொல்லணும், ஏற்றுக்காத சொல்லானாலே அவங்க ஏற்றுக்கிற அளவுக்கு சொல்லணும், அவ்வளோதான். அறிவுரை நேரடியாக சொல்லிடலாம், இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட சொல்லும்போது ஆசிரியர் அவர்களை கொஞ்சம் அந்த யோகா பண்ணும்போது கொஞ்சம் அப்படியே அந்த கையை கொஞ்சம் பெரட்டுங்களா, கொஞ்சம் நீட்டுங்களா, அது அறிவுரை தான். ஆனால் ஏற்றுக்குவீங்க. ஆனால் இதே வேறு ஆள்கிட்ட போய் ஏன் அதை இப்படி செய்ய அப்படின்னு சொன்னால் என்ன கோவம் வந்துடும். அந்தமாரி அறிவுரையை அழகாக சொல்ல கற்றுக்கணும். அறிவுரையை அழகாக சொல்லுங்கள், எல்லாருக்கும் வருத்தப்படாமல் சொல்லுங்கள். இப்போ ஆர்ஜே அவர்கள் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவில் அதை முடிச்சிடுவார். இறுதி கட்ட இது அறிவுரையை பற்றி சொல்லி முடிச்சிடுவார். நன்றி.
அறிவுரை பற்றி ஆசிரியர்கள் வர்ணனை கேட்டு தெரிந்து கொண்டோம். ஆமாம், அறிவுரை எப்படின்னா நம்ம வந்து ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் அவங்க இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க ஏற்றுக்கொள்கிறக்கூடிய மனநிலைக்கு நம்ம அவங்கள தள்ளப்பட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் புரிய வைக்கணும். ஒரு ஒரு அறிவுரை சொல்கிறோம்னா அது வந்து நல்லா புரிய வச்சிட்டோம்னா புரிய வச்சு சொன்னோம்னா அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. எடுத்தோடனே அறிவுரைலாம் நம்ம சொன்ன அட்வைஸ்லாம் பண்ணால் அவன் தெரிச்சு ஓடிட்டுருக்கானு இப்போ உள்ள காலகட்டத்தில். அறிவுரைலாம் நம்ம சொன்னாவே அவன் வந்துட்டாயா அட்வைஸ் பண்ண, அவனுக்கு வேறு வேலை இல்லையா அப்படிம்பாங்க. அதனால் புரிகிற அளவு அளவுக்கு நம்ம பக்குவமாக எடுத்து செஞ்சு நம்ம சொல்கிறோம்னா அந்த அறிவுரையை வந்து அவங்க வந்து நல்லா எடுத்துப்பாங்க. முடிஞ்சளவு நம்ம அறிவுரை வந்து எல்லாருக்கும் சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவாங்க, ஆனால் அவங்க வந்து கடைப்பிடிக்க மாட்டாங்க. அதுமாரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்கிறோமா நம்மளும் அதுமாரி வாழ்ந்து காமிக்கணும். அதனால் அறிவுரைலாம் சில முன்னோர்கள்லாம் நம்ம தாத்தா பாட்டிலாம் ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம உள்ளே உள்ள கருத்துலாம் அப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பெரியவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டுப்போம் கேட்டுப்பாங்க. இப்போ வந்து விளக்கம் கேட்குதோ, இப்போ வந்து ஒரு அறிவுரை நம்ம சொன்னோம்னா என்ன என்ன ஏதுன்னு விளக்கம் கேட்குதோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்காம தான் நம்ம அப்படியே வளர்ந்து வந்துட்டோம். ஏன்னா நம்ம அப்போ வந்து பெரியவங்க சொன்னால் ஏதோ ஒரு நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதோட உள்ளார்ந்த அதை வந்து பற்றி நம்ம தெரிஞ்சிக்காமலே நம்ம வந்துட்டோம். இப்போ உள்ள காலகட்டம் உள்ள பசங்களாம் அதை வந்து கே கேட்குறாங்க. அதனால் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் முடிஞ்சளவு நம்ம ஒரு அறிவுரை சொல்கிறீங்களா, ஒரு ஏதாச்சும் ஒரு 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 இதை கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறீங்களா, அதை வந்து அது எதனால் கடைப்பிடிக்கணும் அதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே நம்ம விரிவாக சொல்லணும். முடிஞ்சளவு நம்ம ஆரோக்கியமான அறிவுரைலாம் நம்ம முன்னோர்கள், நம்ம நம்ம வந்து உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள்லாம் சொன் சொன்னாங்கன்னா அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதை நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒரு உந்துதலாக நம்ம முன்னேற்றமாக செல்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கொள் கொள்கிறதுக்கு தான் இந்த அறிவுரைலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வளர வளர மேன்மேலும் வளர வந்து அதை வந்து அந்த அறிவுரைலாம் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம தொடர்ந்து நம்ம நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு அதை எடுத்துக்கொள்ளணும். இந்த மகதிஷியின் தினம் ஒரு யோகா சேனல் மூலியமாக கேட்டுக்கிறேன். அதுமாரி நாங்கள் டெய்லி அளிக்கக்கூடிய ஆசனங்களை தொடர்ந்து செய்து பழகி உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்கள். மகதிஷியின் தினம் ஒரு யோகா சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை மற்றும் ஒரு ஆசனத்துடன் உங்களிடம் சந்திக்க தயாராக காத்து கொண்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.